தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடந்த மிக முக்கியமான ஜல்லிக்கட்டு தொடர்பான நிகழ்வுகளை தொகுப்பாக பார்த்தோம். தொடர்ந்து சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெரிவிப்பதற்காக நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் தற்போது இணைப்பில் இருக்கிறார். சுபாஷ், தற்போது மக்கள் கடலாய் மாறி இருக்கக்கூடிய அந்த மெரினாவினுடைய போராட்ட களத்தில் என்ன விதமான நிலவரம் இருக்கிறது, அது தொடர்பான தகவல்களை நீங்க சொல்லலாம்.
ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஆறாவது நாளாக தொடர்ந்து மெரினா கடற்கரையில பிரம்மாண்டமான வரையில கடல் போல் அளவிற்கு மக்கள் கூட்டம் பெருகியுள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதன் காரணமாகவும் பெற்றோர்கள், வியாபாரிகள் உள்ளிட்ட பலரும் இந்த போராட்டத்தில் இணைந்துள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே தங்களது போராட்டம் இருக்கும், அதுவரை ஓட மாட்டோம் என்பது தற்போது போராட்ட குழுவினருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழக அரசு அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டு நாளை சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவை தாக்கல் செய்ய உள்ள நிலையில் எந்த விஷயத்தையுமாக இருந்தாலும் அதில் நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போராட்ட குழுவினர் பல்வேறு ஜல்லிக்கட்டுக்காக போராடியவர்கள் தெரிவித்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் இதுல பிசிஐ அமெண்ட்மெண்ட்டை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். இப்படிதான் போராட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர தீர்வு என்ற விஷயமே மீண்டும் மீண்டும் இங்கு பதிவு செய்யப்படுகிறது. மனோஜ்,
சுபாஷ், தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் இன்னும் தங்களுடைய அந்த தீர்க்கமான முடிவில் அவர்கள் அந்த கோரிக்கையாக வைத்துக் கொண்டிருப்பதன் காரணமாகவும் தொடர்ந்து அங்கு மக்களுடைய வருகையானது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அங்கு கூட்ட நெரிசல் எந்த அளவிற்கு இருக்கிறது, அங்கு மக்களுடைய கூட்டம் எந்த அளவிற்கு இருக்கிறது சுபாஷ், அதை பற்றி கூட தகவல்களை நீங்க சொல்லலாம்.
ஜல்லிக்கட்டினுடைய போராட்டம் தொடங்கி இன்று ஆறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதாவது ஒவ்வொரு நாளும் மக்களின் கூட்டத்தை, எழுச்சியை தொலைக்காட்சியின் மூலமாக பார்த்த நிலையில் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்பட வேண்டும், ஒரு நாளாவது கலந்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு நிச்சயமாக வருகிறார்கள். பலர் நண்பர்களுடன் கூடி வருகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய போராட்டத்தை, ஏனென்றால் இது ஜல்லிக்கட்டு விஷயத்துக்காக இந்த போராட்டம் துவக்கப்பட்டது. ஏனென்றால் தமிழர்களின் பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும். அந்த உணவின் காரணமாக, அதாவது தமிழ் உணர்வின் காரணமாகவே இந்த கூட்டம் நிரம்பியது. அது மட்டுமல்லாமல் ஜல்லிக்கட்டை செய்ய வேண்டும், அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக செய்யப்படாத நிலையில இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. மாணவர்கள் ஏற்படுத்திய இந்த போராட்டத்தை, இந்த போராட்ட களத்தை நிச்சயமாக அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அனைவரும் வந்துள்ளனர். இந்த நிலையில பல்வேறு கருத்துக்களும் இங்கு பதிவு செய்யப்படுகிறது. இருந்தாலும் ஜல்லிக்கட்டை நோக்கி அவர்கள் நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பது போராட்ட குழுவினுடைய கருத்து. அரசானது எடுத்திருக்கிற முடிவுக்கு சட்ட முன்வடிவு நாளை தாக்கல் செய்யப்படலாம் என்ற ஒரு கருத்து இருந்தாலும் அதை எதையும் ஏற்க முடியாத நிலையில் தான் உள்ளனர். இந்த நிலையில் நிரந்தர தீர்வு என்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். என்னென்ன நிரந்தர தீர்வு என்று போராட்ட குழு திட்டவட்டமாக அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் அவர்கள் பிசிஐ அமெண்ட்மெண்டில் மாற்றம் செய்யப்பட வேண்டும், அதாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதே போன்று போராட்ட குழுவில் பேசியவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற விஷயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இப்படிதான் சென்று கொண்டிருக்கிறது. மனோஜ்.
சுபாஷ், தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய அங்கு வரக்கூடியவர்களுடைய அந்த வரத்து தொடர்பாக சொல்லியிருந்தீங்க. தற்போதைக்கு இந்த இரவு நேரம் ஆகி கொண்டிருக்கிறது, கிட்டத்தட்ட மணி ஏழை நெருங்க போகிறது. தொடர்ந்து அங்கே இருக்கிறவர்களுடைய அந்த வரத்து என்பது எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான முழு விவரங்களை சொன்னீங்க. அங்கு ஏதாவது போக்குவரத்து நெரிசல் ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதா? ஏனென்றால் தொடர்ந்து அங்கு வரத்து அங்கு அந்த போராட்ட களத்தில் கலந்து கொள்பவர்களுடைய அந்த வருகை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசல் ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதா? அது தொடர்பான தகவல்கள் உங்ககிட்ட இருக்கா?
அதாவது இந்த போராட்டம் துவங்கும் போது, செவ்வாய்க்கிழமை துவங்கும் போது அன்று சற்று நெரிசலாக காணப்பட்டது. ஏனென்றால் போக்குவரத்தை எப்படி சரி செய்ய வேண்டும், ஏனென்றால் காவல்துறையினர் அதிக அளவில் இருந்தாலும் அதிக அளவில் இங்கு உள்ள இங்கே இந்த போராட்டத்தில் பங்குற்றுள்ள வாலண்டியர்களாக இருக்கக்கூடிய தன்னார்வலர்களே தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து சீரமைப்பின் பணியை செய்கின்ற கொண்டிருக்கிறார்கள். பல கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் தூர அளவிற்கு இங்கு போக்குவரத்து பணியை அவர்களே மேற்கொள்கிறார்கள். அதே போன்று ஐஸ் ஹவுஸ் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளிலுமே வந்து இந்த வாலண்டியர்களாக இருப்பவர்கள் போக்குவரத்தை, அதாவது ஏனென்றால் போக்குவரத்து சம்பித்தால் இந்த போராட்டத்துக்கு களத்துக்கு வர வேண்டியவர்கள் வர முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். எனவே வந்து வாகனங்கள் தான் வர முடியும் பெரும்பாலானோர். ஆகவே போக்குவரத்து சரி செய்வதை மிக முக்கியமாக, அதாவது இரவு பகல் பாராது தொடர்ச்சியாக சுழற்சின்ற அடிப்படையில தொடர்ச்சியாக அந்த தன்னார்வலர்கள் வந்து இருப்பதை பார்க்க முடியுது. போக்குவரத்து சற்று சிரமம் இருந்தாலும் நிறைய பொதுமக்கள் இந்த தமிழ் உணர்வின் காரணமாக, அதாவது தமிழ் பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விஷயத்திற்காக, இந்த ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக நிறைய மக்கள், அதாவது பொதுமக்கள், பெற்றோர்கள், நிறைய மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர்களை காண்பதற்காகவும் இந்த போராட்டத்தில் நாமும் பங்கு பெற்றோம் என்பதை பதிவு செய்வதற்காகவும் தொடர்ச்சியாக இங்கு வருவதில் மிக மகிழ்ச்சியையும் ஆதரவையும் காட்டி வருகின்றனர். மனோஜ்,
சுபாஷ், தொடர்ந்து ஆறாவது நாளாக இந்த போராட்டமானது சென்னை மெரினா கடற்கரையில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் எந்த அளவிற்கு அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உற்சாகத்தின் காரணமாக அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய அந்த உற்சாகத்தை கூட நீங்கள் பதிவு செய்யலாம்.
உற்சாகம், அதாவது இந்த போராட்டம் வந்து சரியாக சொல்ல வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை ஒரு ஒன்பது மணி அளவில் தொடங்கியது. அப்பொழுது வெறும் ஐநூறு மட்டும் இளைஞர்கள் மட்டுமே, கல்லூரி முடித்தவர்கள் மற்றும் வேலை பணிபுரிபவர்கள் ஐநூறு இளைஞர்கள் மட்டுமே ஒன்று கூடி விவேகானந்தா இல்லத்தின் எதிரே தான் கூடினார்கள். அந்த கூட்டமானது சிறிது சிறிதாக பெருகி பெரிய அளவாக அன்று மட்டுமே ஐந்தாயிரம் அளவிலே தொட்டது. அதற்கு அடுத்த நாள் பத்தாயிரம் ஆனது. இப்போது லட்சக்கணக்கை தாண்டி ஐந்து லட்சத்துக்கு மிகாமல் சென்று கொண்டிருக்கிறது. இதில் பதிவுகள் என்று சொல்லும் போது, அதாவது இளைஞர்கள் என்னும் போது இவங்க அனைவரும் பெரும்பாலான இளைஞர்களாக இருப்பதால தங்களுக்கு தெரிந்த கலையை, அதாவது நாட்டுப்புற கலையாக இருந்தாலும் சரி, பாரம்பரிய கலைகளையும் சரி, தாரை தப்பட்டை உள்ளிட்ட முள்ளிட்ட மேல வாதியங்களை கொண்டு முழங்கிக் கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. அதே போன்று மேற்கத்திய இசையை தொடர்ச்சியாக முழங்கிக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடியுது. மணல் சிற்பங்கள் மூலமாகவும் தங்களுடைய கருத்துக்களை அரசுக்கு தெரிவிப்பதும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக பல வகைகளில, அதாவது இளைஞர்களுக்கு புத்துணர்ச்சி புத்துணர்ச்சி ஊட்டும் வகையில தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளும் இங்கு நடைபெற்று வருகிறது. ஒவ்வொருவரும் பல்வேறு வகையில தலைவர்களின் வகையில வேடங்கள் அணிந்து இந்த உற்சாகமாக சிறு குழந்தைகள் முதல் கொண்டு ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று வேடமிட்டு பாரதியார் வேடம், காந்தி வேடம் என்று ஒவ்வொரு வகையான பெற்றோர்களை தங்களை தங்கள் குழந்தைகளை இந்த போராட்டத்துக்கு தயார்படுத்தி கொண்டு வருவதையும் அவர்கள் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்கிற கோஷத்தை அவர்கள் எழுப்பிய வண்ணம் வருவதும் இங்கு ஒவ்வொரு உற்சாகத்தையும் நாம் பார்க்க முடிகிறது. மனோஜ்.